பூஷண்ஜியை பார்த்தால் போதும் ஜாதகம் உங்கள் சாதகமாகும்.
ஐம் க்ளீம் ஷௌ அன்னை மனோன்மணியாய் சிதான் மாதாவாய் எங்கும் வியாபித்திருக்கும் என் அன்னை மகாசக்தியை வணங்குகிறேன். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா, முருகனுக்கு கரோகரா, முருகா சரணம், முருகா சரணம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த நிறையா பேருக்கு வந்து இப்போ சமீப காலமாக கிட்டத்தட்ட ஒரு 4-5 வருஷமாக பார்த்தீங்கன்னா சரியான கேள்விகள், பயங்கரமான கேள்விகள். அதாவது என்ன கேள்வின்னு பார்த்தீங்கன்னா, குலதெய்வம் தெரியல சார், குலதெய்வத்தை கும்பிடாதனால தான் எங்களுக்கு முன்னேற்றம் இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. நீங்கள் ஒரு 10-15 வருஷத்துக்கு முன்னாடி உங்களுக்கு வந்து யாராவது அந்த மாதிரி சந்தேகங்கள்லாம் இருந்துச்சா உங்களுக்கு? சொல்லுங்கள் பார்ப்போம். அது மாதிரி சந்தேகங்கள்லாம் யாருக்கும் கிடையாது. ஏதோ அவங்க பிடிச்ச கோயிலுக்கு போனாங்க, சாமி கும்பிட்டாங்க, எல்லாம் பண்ணாங்க. இப்போ குலதெய்வம்னா என்ன? இப்போ குலதெய்வத்தை கும்பிடக்கூடாதுன்னு சொல்கிறீங்களா சார்? நான் கும்பிடக்கூடாதுன்னு சொல்லவே இல்லை. நீங்கள் குலதெய்வம் தெரியலன்னு ஏன் கவலைப்பட்டு அதுக்காக பிரசன்னம் பார்த்து குலதெய்வத்தை கண்டுபிடிச்சி கொடுங்க அப்படின்லாம் சொல்கிறீங்க. அது எப்படி கண்டுபிடிச்சி கொடுப்பாங்க? அவங்க வந்து நீங்கள் பெருமாளை கும்பிடுங்க அப்படின்னா. இப்போ நீங்கள் மதுரை ஏரியா, சிவகங்கை மாவட்டம் போயிட்டிங்கன்னா கருப்பர், கட்டுச்சோத்து கருப்பர், பெரிய கருப்பர், இந்த மாதிரி தான் இருக்கும். அங்காளம்மன் இந்த மாதிரி இருக்கும். பார்த்திங்கன்னா ஐயனார் தான் ஜாஸ்தி வழிபடுவாங்க. ஐயனாரை வழிபடக்கூடிய அமைப்பு தான் இருக்கும். இப்போ வந்து ஒரு குறிப்பிட்ட இப்போ கோயம்புத்தூர் பக்கம் போயிட்டிங்கன்னா அம்மன், அப்புறம் அந்த மாதிரி ஒரு சில காட்டு தெய்வங்களுடைய பேர்கள் வரும். இப்போது ஒரு சில இடத்துல பார்த்திங்கன்னா ஒரு 6-7 தலைமுறைக்கு முன்னாடி யாராவது ஒருத்தர் சின்ன வயசில் இறந்துருப்பாங்க. அவங்களும் அந்த குடும்பம் வந்து கும்பிட்டுருக்கும். அப்புறம் வழி வழியாக கும்பிட ஆரம்பிச்சிருவாங்க, அப்படியே எல்லாருமா சேர்ந்து. அப்படி தான் குலதெய்வங்கள் வந்துச்சு. குலம்னா ஒரு குலம், ஒரு ஆச்சாரியர் குலம், அந்த மாதிரி சில விஷயங்கள் அவங்கெல்லாம் சேர்ந்து குரூப்பாக ஒரு வழிபாடு நடத்தணுங்கிறதுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு விஷயம். இதில் சில இடத்துல சில வாழ்ந்தவர்களை தான் தெய்வமாக கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்க பசியில் இருந்திருக்கலாம், அவங்க கோபத்தில் இருந்திருக்கலாம், அவங்க வந்து ஒருத்தருக்கு சாபம் கொடுத்துருக்கலாம், எப்படி எப்படியோ இருந்திருக்கலாம். அப்படி கும்பிட்டுக்கிட்டு வந்தது தான். இப்போ இதில் வந்து என்னென்ன நான் சொல்லக்கூடிய கருத்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, குலதெய்வம் கிடைக்கலங்கிறதுக்காக தான் நாங்கள் நல்லா இல்லை, நாங்கள் கும்பிட்டா நல்லா இருப்போம்னு நினைக்கிறது தான் தப்புங்கிறேன். இப்போ நீங்கள் சைனாலேயோ ஒரு மிகப்பெரிய ஆஸ்திரேலியாலேயோ இல்லை ஒரு லண்டன்லேயோ குலதெய்வம் கும்பிட்டுட்டு இருக்காங்களா? அதுக்காக நீங்கள் கும்பிடாதீங்கலாம் சொல்ல, கவலைப்படாதீங்கன்னு தான் சொல்கிறேன். இப்போ நீங்கள் வந்து அது கிடைக்கலையேன்னு கவலைப்படுறதுனால உங்களுக்கு பல நெகட்டிவிட்டிக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பார்த்திங்கன்னா எப்போ நம்ம ஒரு மனம் வந்து இதனால தான் தப்பு இருக்குமோ நினைக்க ஆரம்பிங்கன்னா தப்பு உங்களை தொடர ஆரம்பிக்குங்க. ஒத்தது ஒத்தது ஈர்க்குங்கிறதான். எல்லாத்துக்கும் மனம் தான் காரணம். மனம் தான் கோவில். ஆக்சுவலாக உள்ளமே பெருங்கோயில் ஊனுடம்பே ஆலயம் தெல்ல தெளிந்தாருக்கு சீவனே சிவலிங்கம் தான். உயிர் தாங்க கடவுள். ஆக்சுவலாக சொல்லப்போனால் இதை எப்படி கொண்டு போய் பிரபஞ்சத்தோடு இணைக்கிறது அப்படிங்கிறது ஆழ்மனதோட அற்புத சக்தி அப்படின்னு நிறையா பேர் அதை பற்றியெல்லாம் சொல்லிக் கொடுக்குறாங்க. இப்போ நான் சொல்ல வர்றது என்னென்னா, உங்களுக்கு பிடித்த இஷ்ட தெய்வத்தை குலதெய்வம் தெரியலனா கும்பிடுங்க, ஒன்றும் தப்பு இல்லை. குலதெய்வம் எனக்கு கிடச்சாதான் நான் நல்லா இருப்பேன்னு நினைக்காதீங்க. நீங்கள் நல்லா இருக்கணும்னு உங்கள் ஜாதகத்தில் இருந்தால் நீங்கள் நல்லா தான் இருப்பீங்க. நீங்கள் வசதி வாழ்க்கையை எல்லா விதமான வசதியோடு வாழணும் உங்களுக்கு தலையெழுத்திருந்தால் நீங்கள் நல்லா தான் இருப்பீங்க. அது எந்த மாற்றமும் கிடையாதுங்க. அதை விட்டுட்டு எப்போ பார்த்தாலும் வந்து சார் நீங்கள் பிரசன்னம் பார்த்து குலதெய்வத்தை கண்டுபிடிச்சி தரீங்களா, சரி நம்ம பிரசன்னம் பார்ப்போம். அப்போ அங்கே விழுகக்கூடிய லக்னத்துக்கு 5ஆம் இடத்துல இப்போ சோழி பிரசனம் பார்க்கும்போது 5ஆம் இடத்துல பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் ஒரு புதன் கிரகம் வந்து நமக்கு வருது அப்படின்னா பெருமாளை கும்பிடுங்கன்னு சொல்லுவோம். இப்படி ஒன்று ஒன்றா ராகு வந்துச்சுன்னா நீங்கள் கருமாரி அம்மன் இந்த மாதிரி கும்பிடுங்க அப்படின்னு சொல்லுவோம். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா சென்னை நகரத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு அருமையான ஆலயங்கள்னு பார்த்திங்கன்னா திருவேற்காடு கருமாரியம்மன், திருவொற்றியூர் வடிவுடையம்மன், பாரிஸில் உள்ள காளிகாம்பாள் கோவில், மாங்காடு காமாட்சி அம்மன் கோவில், இது எல்லாமே வந்து ஒரு சக்தி வாய்ந்த அம்மன் கோயிலுங்க ஆக்சுவலாக சொல்ல பார்த்தீங்கன்னா. அப்புறம் வந்து உங்களுக்கு நிறைய அம்மன் கோயில்கள் இருக்குது. அதில் நான் சொன்னது ரொம்ப குறிப்பிட்ட விஷயங்கள் தான் இது. இது இல்லாமல் நீங்கள் இப்போ இங்கேருந்து போனீங்கன்னா திருச்சியை சுற்றி நரசிம்மர், அப்புறம் முக்கியமாக ஸ்ரீரங்கநாதர் இருக்கார். அந்த பக்கம் திண்டுக்கலுக்கு போயின்னா ஒட்டஞ்சத்திரம் பக்கத்தில் உங்களுக்கு தாராபுரத்தில் காட அனுமந்தராயர் கோவில் இருக்குது, நான் அடிக்கடி சொல்லியிருக்கேன். அதுக்கப்புறம் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயில், திருச்செந்தூர் முருகன், பழனி முருகன், திருப்பரங்குன்றம் முருகன், திருத்தணி முருகன், திருப்போரூர் முருகன், இப்படி பல கோயில்கள் அற்புதமான கோயில்கள்லாம் இருக்குங்க. அப்போ மற்ற கோயிலெலாம் சும்மாவெல்லாம் கேட்காதீங்க. நீங்கள் வந்து சிவகங்கை மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா சொற்கேட்டான் விநாயகர்னு ஒரு கோயில் இருக்குது ஆலங்குடியில். அந்த கோயில் ரொம்ப அற்புதமான கோயில். நீங்கள் அது மாதிரி இப்படி நிறைய கோயில்கள் இருக்குங்க. நீங்கள் நான் சொல்ல வரக்கூடிய விஷயம், மன அமைப்பை கெடுத்துக்காதீங்க. மன அமைப்பில் வந்து ஒரு ஏமாற்றம் வரக்கூடாது. இதனால தான் நான் நல்லா இல்லைன்னு நினைக்காதீங்க. நான் நல்லா இருப்பேன்னு நினைங்க. ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் நல்லா தான் இருப்பீங்க. அடிப்படையாக எந்த பிரச்சனையும் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்காது. நல்ல வாழ்க்கை வாழ வாழ்த்துக்கள். அடுத்த நிகழ்ச்சியை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
ஜோதிடம் என்றால் பூஷண்ஜி, ஜோதிடம் தானே பூஷண்ஜி, ஜோதிட திலகம் பூஷண்ஜி.